தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? எதற்கு உங்களுக்கு அந்த முதலமைச்சர் பதவி? இறங்குங்கள் கீழே. இந்த பாண்டிச்சேரியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. ஆட்சி அதிகாரத்தை கையிலே எடுத்து ஆளக்கூடிய அந்த நிர்வாக திறமை, நிர்வாக திறமை இல்லை. ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கேட்கிறாரு சட்டப்பேரவையில், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளு கடைகளை திறக்க வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் கள்ளுக்கு அனுமதி கொடுக்கப்படும், கள்ளு கடைகள் திறக்கப்படும். இவை இரண்டுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை. புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள். அந்த அளவுக்கு தான் நம்ம கட்சி தலைவர்கள் அறிவு பெற்றவர்களாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்ங்கிறார். பேய்கள்.
என்னங்க எப்படி பொட்டுன்னு உடைச்சிட்டீங்க?
ஆமா, நான் வெளிப்படையா சொல்றேன்.
ம்.
கள்ளுக்கு தடை விதித்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு பேய், அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ.
ம்.
அதுக்கு பின்பு ஆதாயம் தேடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகையறாக்கள், இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அனைவரும் பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள். நான் எழுதி தர்றேன், நடவடிக்கை சொல்லுங்க தகுதி.